அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பொங்கல், எல்லாம் ஏரியாவில் நல்லா செலிப்ரேட் பண்ணிக்கிறாங்க. இந்த டைமில் நாங்கள் ஒரு திருட்டு வேலை ஒன்று பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் யாருமே இல்லை, எல்லாமே அங்கே தான் இருக்கிறாங்க. அங்கே வந்து எங்கள் சொந்தக்கார வீடு தான். உள்ள கோழி ஒன்று இருக்குது, நாட்டுக்கோழி. பாய்லர் கோழியே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது. யாருக்கும் தெரியாமல் நாங்கள் போய் அந்த கோழியை திருடி சாப்பிட போகிறோம். தினேஷ் அண்ணா வந்து வந்துங்கிறாரு பொன்னேரிலேருந்து. அவர் ஏதாச்சும் கண்டென்ட் கிடச்சா பார்க்கலாண்டான்னாரு. அவருக்கு தெரியாது நாங்கள் எப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. நான் கோழி திருடுறதெல்லாம் வீடியோவில் காட்ட முடியாது. ஏன்னா கோழி திருடினா கூட கேசாம அது எனக்கு தெரியாது.
ஆமா.
இப்போ இப்போ தான் தெரியுது எனக்கு. வீட்டை காமிச்சு அதை காமிச்சா மறுபடியும் என் ஏரியாவில் தான் சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு நிறைய இருக்கிறாங்க. அவங்க பார்த்துட்டா கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும். நான் கோழி பிடிச்சிட்டு அதை காட்டுறேன். பின்னாடி வேறு ஆளுங்க வராங்க. இன்னும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு சின்ன துப்பு கிடைச்சா போதும். ஃபைவ் ஜியா டென் ஜி நெட்ஒர்க் எங்கள் கிராமத்துலலாம் பரவிட முடியும். பிரச்சனை கட்.
யாரும் வரல, வா மச்சான், வா மச்சான். யாரும் வரல, வாடா, சீக்கிரமா வாடா.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்துங்கிறாரு. அவர் ப்ராங்க் பண்ணி ஒரு நம்பிக்கையிலேயே கூட்டு போக போகிறேன். அது என்னன்றது வீடியோல காட்டுறேன்.
வீடியோ எடுத்துன்னு ஸ்டார்ட்லயே
ஸ்டார்டிங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். அங்கே வரேன்.
எங்க இருந்து பிடிச்சிட்டு வந்தீங்க?
ஓ, நான் வளர்த்த கோழினா இது
சரி, அதெல்லாம் விடு. இதை வச்சு என்ன பண்ண போற இப்ப?
கிரில் பண்ணலானா?
இல்ல, நாட்டுக்கோழி எவன்டா கிரில் பண்ணுவான்?
ஏன் நல்லா வராதா?
ஏய், நாட்டுக்கோழில சதையே கம்மியா தான்டா இருக்கும், கட்டி கட்டியா இருக்கும். அதெல்லாம் வந்து குழம்பு வச்சாதான் நல்லா இருக்கும்.
சரி, குழம்பு கிரேவி மாதிரி
பேசாம கிரேவி மாதிரி நல்லெண்ணெய் ஊத்தி நல்லா அந்த கிராமத்து ஸ்டைல எப்படி பண்ணுவாங்க அந்த மாதிரி பண்ணிடலாமா?
பண்ணிடலாமா? சரி, அப்படியே பண்ணலாம். இப்போ இது இப்போ காடு என்ன கூட சின்னது நம்ம பண்ணிட்டு இதெல்லாம் பண்றது ரொம்ப கஷ்டம்.
சரி,
கடையிலே போய் பண்ணிக்கலாம். போனா போதும் காசு ஒரு இரநூறுவா கேட்பான்.
இரநூறு ரூபாவா? ஒரு கிலோ கோழி இரநூறு தான்டா.
சரி, எவ்வளோன்னு கேட்டு பண்ணலாம். ஆனா நான் ஆசை சின்ன வயசுல இருந்து வளர்த்தனா இது கொல்றதை மட்டும் நான் பார்க்க மாட்டேன்.
ம்,
நான் போயிரு, நீங்களே க்ளீன் பண்ணிக்கோங்க.
சரி, எல்லாம் வேணாம், நம்ம கடையில கூட வாங்கிக்கலாம்.
சரி வா, என்ன பண்றது, வளர்த்தேன். சரி பரவாயில்ல வா, பொங்கல் அன்னைக்கு சாப்பிடுவோம். இப்போ பாத்தீங்கன்னா அவருக்கு அது திட்டு கோழின்னு தெரியாது. வருது வருது. என்ன சொல்லிட்டியா அண்ணா அவருக்கு திட்டு கோழின்னு? திட்டு கோழின்னு சொல்லவே சொல்லாத. க்ளீன் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கின்னு போயிட்டு சாப்பிடும் போது லாஸ்ட்ல சொல்லலாம். அது வரைக்கும் நான் வளர்த்த கோழின்னா பாதாம் பிஸ்தா போட்டு வளர்த்தனே, ஒரு முந்திரியா போட்டு வளர்த்தனே. சரி என்ன பண்றது வா.
என்ன என்னடா பேசுற?
ஒன்றும் பேசலண்ணா. அதான்
டேய், ஆசையா வளர்த்துருக்குறான். அழகா அது இங்கேயே இருக்கிற இங்கேயே வாங்கி
அது வாங்கலாம். அது பாய்லர் கோழிண்ணா. இவர் தான் நான் வளர்த்த கோழியை சாவடிக்க போறாரு. பரவாயில்ல, ஆனால் கஷ்டப்பட்டு வளர்த்தேன். ஆனால் என்னண்ணா கிரேவி மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆசையா வளர்த்த எதுக்கு நீ வந்து இது பண்ற? கடையிலேயே வாங்கி செஞ்சுக்கலாம்டா.
சரி பரவாயில்ல, இன்னும் நல்ல நாள் முதல்ல நீ வெளில இருக்கிற சென்னை சைடு பாய்லர் கோழியா சாப்பிட்டு நாக்கு செத்து போயிட்டு இருக்கான்.
அதான் நான் கண்டென்ட் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தா நீங்களே கண்டென்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்கடா.
சரி விடு,
சரி, வீட்டுக்கு இது பாத்திரம்லாம் இது பண்ணோம், அதெல்லாம் போய் எடுத்துட்டு வந்துடலாமா?
காலையில அது கத்தலைன்னா நான் எழுதிக்கவே மாட்டேனா.
ஐயோ டேய், தயவு செஞ்சு போட நிறுத்திட சொல்லலாம்டா, கோழி வாங்கிடலாம்டா.
சரி வேணாம் விடு, நான் வேற கோழி வாங்கிக்கிறேன்.
டேய், நீ இப்படிலாம் பேசினா எப்படிடா சாப்பிட முடியும் சொல்றா நீ? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஹாப்பி பொங்கல் விஷ் பண்ணீங்களாடா வீடியோல?
பண்ணல ஹாப்பி பொங்கல். நம்ம நம்ம பொங்கல் செஞ்சா இப்போ ஹாப்பி பொங்கல் இல்லை, ஹாப்பி சிக்கன்.
டேய், ஃபர்ஸ்ட் அதை விஷ் பண்ணிட்டு
சிக்கன் தானே செய்யறான், நாட்டுக்கோழி.
சரி, ஹாப்பி பொங்கல் எல்லாருக்குமே. எல்லாரோட வீட்லயும் வந்து நல்லா பொங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். சரி, இப்போ க்ளீன் பண்ணிட்டு இப்போ எங்க தான் செய்ய போறீங்க?
பாட்டெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன், நீ சும்மா மட்டும் வந்து உக்காரு, அவள் தான் நாங்கள் செய்கிறோம்.
ஆ சரி,
சரி இது முடிச்சிருந்து ஸ்பாட்டுக்கு போயிடலாமா?
முடிச்சுட்டு ஸ்பாட்டுக்கு போயிட்டு வீடியோ ஆன் பண்ணிக்கலாம்.
ஆ அங்கே போயிட்டு ஆன் பண்ணுறேன். இப்போ கட் பண்ணுறேன். முன்னாடியே என் செல்லத்தை வெட்டுறாங்க. இப்படியெல்லாம் வளர்ப்பேன்.
எப்படி அம்மா மறக்க முடியும்
காலையில் ஆறு மணிக்கே கோழியாடா.
போடுறது நான் என்ன சொல்றேன்டா, உனக்கு ஆசையா இருந்தா வாங்கிக்கோ, நம்ம அங்க வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னேன் கடையில.
எப்படி
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு அதுக்கு தேவையான மசாலா ஐட்டம் எல்லாமே வந்து வாங்கியாச்சு. வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்பாட்டுக்கு போயிருக்கிறோம் செய்யறதுக்கு. இப்போ என்னன்னா எனக்கு ஒரே மனசு கஷ்டம், அவன் ஆசையாக வளர்த்த கோழியான், இதை சொல்லி சொல்லி என்னை சாப்பிட விடாம பண்ணிடுறான்.
நான் வளர்த்த கோழியை கூறு போட்டு என் கையில் கொடுத்துட்டாங்க. சூடாக இருக்குது. அதோட ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுதுண்ணா. எவ்வளோ சூடாக தெரியுமா எனக்கு.
நீ இதே நீ இதே மாதிரி சொல்லி சொல்லி என்னை சாப்பிட விடாம பண்ண போற, நீ மட்டும் சாப்பிடணும் அதானே?
கரெக்டாக ஆறு மணிக்கு கொக்கரை கோன்னு கத்தும்.
டேய், இதுக்கு நான் இந்த கோழியை செய்யாம வாங்கியாவது இருந்திருக்கலாமேடா. டேய்,
சரி விட்னா நானா செய்யறது? ஒரு நல்ல நாள் முதல்ல நானே சாப்பிடலான்னு தான், வேற ஒன்றும் இல்லை.
ஸ்பாட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஸ்பெஷல்னு சொல்லிட்டு பிரியாணி செஞ்ச ஸ்பாட்டுக்கே கொண்டு வந்துட்டானுங்க. சரி, என்ன பண்றது, லாங்கும் போக முடியல, அடிக்கிற வெயில்ல.
ஆனால்
ம் ம்
காலையில் வந்து நூறு கிராம் முந்திரி கொடுப்பேன்
ம் எதுக்கு?
கோழிக்குண்ணா.
டேய் போடா இவன் ஒருத்தன்.
உண்மையா முந்திரி, பாதாம், பிஸ்தா, அப்புறம் பீனட்ஸு அதெல்லாம் சாப்பிட்டு எப்படி இருக்குது பார்த்தியா?
ம் ம் ம்
நான் அப்படியே கட்டை மாதிரி இருக்குது. இதெல்லாம் சண்டைக்கு விட்டா அப்படியே ஜெயிச்சிடும்.
என்ன அது? டேய், அது சேவலாடா சண்டைக்கு விடுறது. டேய்,
அது கிட்டத்தட்ட ஒரு வருஷமா வளர்த்தேன் நான் அதை.
நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம்.
எங்கள் அம்மா கேட்டாங்க.
ஏன்னா ஆல்ரெடி முன்னாடி நம்ம வந்து இங்கே கட்டை போட்டு வச்சிருந்தோம் பிரியாணி செய்யும் போது. அந்த கட்டை இருக்குதான்னு அந்த நம்பிக்கையில் தான் இப்போ இங்கே வந்திருக்கிறோம்.
சரி
கட்டை இல்லைல்ல, சொல்லல தூக்கின்னு போயிடுவாங்கன்ட்டு. கட்டை இல்லை, எனக்கு நல்லா தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே போட்ட கட்டையை வந்து யாரோ தூக்கின்னு போயிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருக்கிறோம். என்னடா சொல்கிற? ஆனால் போலீஸ் தான் எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு தெரில. எங்கள் கட்டையை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து ஏதாவது செய்யலாம்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா பார்ப்போம். இங்கே ஏதாவது கட்டைங்க இருக்கும், இவ்வளோ மரம் இருக்குது, எங்கேயாவது கீழே காஞ்ச கட்டைங்க இருக்கும், எல்லாம் பொறுக்கின்னு வந்து செய்ய வேண்டியதான் இன்னைக்கு சிக்கனை.
One hour later.
பசிக்குது, நான் போயிட்டு பிரியாணி வாங்கிக்கணும் வரலான்னு போகிறேன். இது ச இது செய்யறதுக்குள்ளே லேட் ஆகிடும். இருந்தாலும் நான் வளர்த்தது இல்லையா, அது சாப்பிட எனக்கு மனசு வராது. நான் தனியாக ஏதாச்சும் வாங்கிக்கிறேன். ஏதோ ஒன்று கடிக்கிறாப்புல கட்டெரும்பு. ஓகே, அவ்வளோ பேர் வளர்த்த கோழியே கொண்டுட்டேன். கட்டெரும்பை கொல்ல கூட மனசு வர மாட்டேங்குதுண்ணா. என்ன செய்யறது? ஆனால் நீங்கள் சாப்பிடுவீங்களா ஜாலியாக, உங்களுக்கு அந்த இது இருக்காதுல்ல.
நாங்கள் சாப்பிடுவோம்டா, நீ சாப்பிடாத, தயவு செஞ்சு நீ சாப்பிட்றாத. ஆ நாங்கள் மட்டும் சாப்பிட்டுக்கிறோம்.
சரி, வீட்டுக்கு தெரியாமல் பிடிச்சின்னு வந்துட்டேன். பெட்டான வந்து
வீட்டுக்கு தெரியாம ஏய், ஏன்டா டேய் உங்க அம்மா கேட்க போறாங்கடா.
அதெல்லாம் கேட்டால் கேட்கட்டும்.
ம்
அது வந்து எப்படின்னா, பெட்டுக்கிட்ட வந்து கத்தும் நான் டெய்லி காலையில் ஆறு மணிக்கு.
சரி, நீ என்ன பண்ற? இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு
அதை இவங்களே சாப்பிட்டோம். நீங்களே நான் கஷ்டப்பட்டு
டைம் ஆயிடுச்சு. மணி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆயிடுச்சு. எப்படியும் செய்யறதுக்குள்ளேயே நாங்கள் செய்யறது எங் நாங்கள் செய்யற லட்சணம் இந்த ஊருக்கே தெரியும், இல்லை எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஆரம்பிச்சோன்னா ஒரு மூணு மணி நாலு மணிக்கு முடிப்போம்.
கிலோ முந்திரி எவ்வளோண்ணா சொல்லலாம்?
எதுக்கு கிலோ முந்திரி நான் அறநூறுபா இருக்கும்.
அறநூறுவா. பாதாம் பிஸ்தா எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்.
அது எல்லாமே முந்நூறுரூபா. என்ன சரி, நீ பிரியாணியும் ரைஸை மட்டும் வாங்கிட்டு வந்து.
மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணுவோம். அதுக்கு
டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு கேஸ், எங்களுக்கு பசி எடுத்துச்சு.
சொன்னா நம்ப மாட்டீங்க. சாவி கொடு, வண்டி சாவி கொடு.
அதனால பையன் வந்து போயிட்டு பிரியாணியும் ஒரு ஃப்ரைட் ரைஸும் வாங்கிட்டு வந்துடுவான்.
அண்ணா வெயில் வைக்காதீங்க, வெயில் தாங்க மாட்டேன்.
அதுக்குள்ளேயே நாங்கள் ரெடி பண்ணி வச்சிரோம் பாதி. சரி போ, வைக்க மாட்டேன்டா, நகல்லையே வைக்கிறேன்டா.
நெகல்ல பார்த்து வைங்க. வைக்காம உணர்ச்சி அவன் ஆன்மா அதை குட்டியா இருக்கும்.
யாரோட ஆத்மா?
அவன் பேரு அவன் பேர் தெரியாத கருப்பையா.
என்ன பேரு? சரி போ.
கருப்பு கருப்பு.
சரி சரி. அதாவது ஸ்டார்டிங் சொல்லும் போது எனக்கு என்னமோ வந்து ரொம்ப சரி ஆசையாக வளர்த்துட்டான் போலன்னு சொல்லிட்டு பார்த்தேன் நான். பார்த்தா இதை பிடிச்சி போடுறதுக்கே ஒரு மூணு நாளாக வந்து பிடிக்கிறது ட்ரை பண்ணுறாங்களா, பிடிக்கலையாம். இப்போ இன்னைக்கு கண்டென்ட்டுக்காக இன்னைக்கு வந்து பிடிச்சிட்டு இருக்கிறானுங்க எப்படியே ரெண்டு பேர் சேர்ந்து. இவன் இப்போ என்கிட்டே வந்து நடிக்கிறாரு, இந்த மாதிரி ஆசை ஆசையாக வளர்த்து ஆறு மணி ஆனால் கோழி கூவிச்சு என்னை எழுப்பி விட்டுச்சு எல்லாத்தையும் வந்து சொல்லின்னு இருக்கிறாரு அவரு. டைம் ஆயிடுச்சு, அதனால போயிட்டு பிரியாணி வாங்கிட்டு வரட்டும். எல்லாருக்கும் பசி எடுத்துச்சு. பசி எடுத்து திருப்பி வேலையை ஆரம்பிப்போம் நாங்கள் சாப்பிட்டு. அப்படி இல்லைனாக்கா அது கூடயே வந்து செய்யதோ பையன் அங்கே பாருங்க, இங்கே தெரியுறானா, பாட்டு கேட்டுன்னு இருக்கிறான். அங்கே அடுப்பு வந்து மூட்டின்னு இருக்கிறான். இப்போ காய்கறிலாம் கட் பண்ணிவிட்டு எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்குள்ளேயே அவன் போயிட்டு பிரியாணியும் ஃப்ரைட் ரைஸும் வந்து வாங்கிட்டு வந்துடுவான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பையன் இன்னும் பிரியாணி வாங்க போனான், தம் போட்டுன்னு ஒரு இன்னும் ஒரு இருபது நிமிஷம் ஆகுமா. அதனால் வாங்கின்னு வரதுக்காக பையன் அங்கேயே வெயிட் பண்ணிக்கிறான். அவன் வரதுக்குள்ளேயே அவன் ஆசையான கோழியை வந்து இன்னைக்கு செய்ய போகிறோம்.
ஸோ நம்ம செட்டப் பாருங்கள், கல் வச்சு சின்னதாக கடாய் வச்சுட்டோம். நம்ம ராகேஷ் தான் சொல்ல சொல்ல வந்து பண்ண போகிறாரு. போடுறா ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்று. எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறோம், சும்மா நல்லா வேகிறதுக்காக ஊற்றுறோம். அவன் வரும்போது புலம்ப போகிறான், ஐயோ என் கோழி போச்சே போச்சே, லாஸ்ட்ல என் கண்ணில் காமிலேன்னு கண்டிப்பாக புலம்புவான். என்னடா இவ்வளோ குட்டியாக பிரிச்சா எப்பட்றா எப்படா ஊற்றி முடிப்ப? ஸ்பீடாக தான் ஊற்றண்டா, பொறுமையாக ஊற்றுடா. நல்லா எண்ணெயில் இதுவாகட்டும். எல்லாம் பிரித்து வச்சிருக்கிறாங்க பார், அழகாக பிரித்து வச்சிருக்கிறேன். காய்கறி அங்கே வெட்டி வச்சிருக்கிறேன்.
இந்த பட்டம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
டேய் அது பட்டையை இலையை ஏற்றி வச்சுட்டு பட்டைன்றியா? இதுதான் பட்டை. எல்லாம் தற்கொலை நினப்பு. வெங்காயத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறோம் நாங்கள். இப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறோம். வெங்காயம் போடு, வெங்காயம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு பாரு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடை இது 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 எத்தனை ஏன்டா எப்படிடா இவ்வளோ சூடாயிடுச்சு?
அனல் அதிகமாக இருக்குண்ணா.
இல்லை இல்லை வை வை கரெக்டாக தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது சூடு. வை வை நம்ம தான் எடுத்துட்டோம்ல, அதனால கரெக்டாக ஆயிடுச்சு. போடு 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 வெங்காயத்தை. கரண்டி கூட. கேமரா எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, கேமராமேன் பாதிலேயே போயிட்டாரு. நாங்கள் தான் அப்படியே ஒரே கையில் வந்து இது பண்ணிக்கின்னு செஞ்சுன்னு இருக்கிறோம். ஸ்லோவாகவே ஒரு ஒரு கட்டையே வைடா. என்ன இவ்வளோ ஸ்பீடாக வந்து இதுவாகும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் இவ்வளோ ஸ்பீடாக வந்து வெந்துரும்னு சொல்லிட்டு. ஓகே, நல்ல வேலை வெங்காயம் ஃபஸ்ட்டு போட்டிருந்தாக்கா வெங்காயம் தீஞ்சிட்டு இருப்பா போல். அதனால் தப்பிச்சிட்டான். பட்டை லவங்கத்தை போட்டு எடுத்துட்டோம். பட்டை லவங்கம் எப்படி இருக்குன்னு பாருங்களா, அதோ எப்படி கருப்பாக இருக்கிறான் பாருங்க. நல்லெண்ணெய் ஊற்றி இருக்கிறோம். இந்த ஈட்லேயே அப்படியே பொறுமையாக வந்து பண்ண வேண்டியதுதான். நாட்டுக்கோழி கறி கோழியாகிடும் போலியடா இன்னைக்கு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போடுறோம். எப்படி பாருங்க, எப்படி ஜூஸியாக அப்படியே நல்லா பயங்கரமாக வந்து கட்டியாக வந்துருக்கு பாருங்க. வெறும் வெங்காயம் தக்காளி வெங்காயம் தான் போட்டுருக்குறோம், அதுக்கு எப்படி ஆகி பாருங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எப்படி அல்வா மாதிரி ஆகியிருக்கிறான் பாருங்க. இப்போ வந்து ஆ மிளகாத்தூள் போடு, மிளகாத்தூள் போடுறாரு.
மிளகாத்தூள் போட்டா
ம் போதும் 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 போதும். தேவைப்பட்டால் போட்டுக்கலாம் அப்புறம் கூட. பெப்பர் இப்போ போடாத, தண்ணி ஊற்று. கிரேவி மாதிரி கொஞ்சம் அதிகமாகவே ஊற்று. ம் போதும் போதும் போதும்.
இப்படியே தக்காளி குழம்பு ரெடியா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா கிரேவி அப்படியே சும்மா செம்மையாக கலர்ஃபுல்லாக வந்துச்சு. இப்போ நாட்டுக்கோழியை, அதாவது ஏதோ ஒரு பேர் சொல்லிட்டு போனானே கருப்பசாமியும் ஏதோ ஒரு பேர் சொன்னான். சும்மா இது முந்திரி பாதாம்லாம் போட்டு வளர்த்தாரான் இதை. இப்போ அவரை தூக்கி தக்காளி சட்னியில் போட போகிறோம். ஏன்னா நாங்கள் செஞ்சு தக்காளி சட்னி மாதிரி இருக்குது. இதை போட்டு எப்படி வந்து ஆகுதுன்னு பார்ப்போம்.
போறதா
லெக் பீஸ் பத்தாதா? போடு, கலக்குவோம். இதுலேயே வச்சு போடு ஒரு சைடு. அவள் தான் நம்ம காட்டு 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 சமையல்னா இப்படி தான் இருக்கும்.
அந்த கடை அவ்வளோ சைஸ்ல இருக்கிற லெக் பீஸ்
அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணணும், அதுதான் காட்டு சமையல். இதெல்லாம் சின்ன வயசுல கூட நான் இப்படிலாம் பண்ணது கிடையாது, இப்போ பண்ணுறேன். சும்மா கடாய் சைஸு இருக்குது கறிங்க.
இருக்குதுண்ணா லெக் பீஸுங்கடா.
இதை நம்ம எப்படி செய்ய போறோன்னே தெரில. மசாலா ஓரளவுக்கு பக்காவாக நம்ம வந்து செஞ்சு பக்காவாக பண்ணிட்டோம். இப்போ இவரெல்லாம் தூக்கி இது பண்ணி ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சாதான் கரெக்டாக இருக்குமே. ஓகே,
மூடு
டேய் எப்படா வரத்து டேய் போயிட்டு டேய் எவ்வளோ நேரம்
அஞ்சு நிமிஷம் முன்னாடியே தம்ம இறக்க வச்சேன் நான், இல்லைன்னா இன்னும் லேட்டா இருக்கும். அஞ்சு நிமிஷம் இன்னும்
நீ தம்ம இறக்க வச்ச பிரியாணி எங்க?
பிரியாணி சும்மா ஒரு ஃபன்.
இல்லைன்னா
அது பிரியாணி சாப்பிடணும்னு மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிட்டா இல்லைன்னு சொன்னா அந்த எஃபெக்ட் எப்படின்னு காட்டுறதுக்கு தான். எப்படி இருந்தது?
எப்படியும் இல்லை, இவன் பிரியாணியே இல்லாம இருந்தாலும் பரவாயில்ல, வந்திருக்க வேண்டியதானு சொல்லிட்டு நான் இது பண்ணியிருந்தேன்.
ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்குமே. இல்ல நான் செம கூப்பிட்டோம், எங்கேயுமே இல்லை. சத்தியவேட்டில் கட்டியே இல்லை எங்குமே.
கடையில் நான் போய் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா அப்படின்னா அங்க பார்.
டேய் எங்க சித்தப்பா முன்னாடி இல்லை ஒண்ணு
சரி இந்த இந்த ஆரம்பிங்கண்ணா ஆரம்பிங்கடா. இந்த கடாயில இப்போ தட்டு வேணுமே மூடுறதுக்கு,
சட்டெல்லாம் இல்லை அப்படியே.
அப்படியே வேக வைப்போம் கூட. ஆனா இது வந்து
ஏன் என்ன ரோஸ் கலர்ல இருக்குது?
ரோஸ் கலர்ல இருக்குடா.
ஆரஞ்சு ஜூஸ் ஊத்துனீங்களா? ஆரஞ்சு கலர்ல
தண்ணி தண்ணி ஊற்றணும்டா. கடாய் பெருசா இருந்தா தான்டா அந்த கீழே இருக்கிற இதுவெல்லாம் வரும். மேலே கறி மட்டும் தான்டா இருக்குது.
எப்படி இப்போ
கொதிக்க விட்டுறலாம். காட்டு சமையல்னா இப்படிதான் இருக்கும்.
தண்ணி ஊற்றி ஊற்றி கொதிக்க வை.
அவ்வளோதான். இப்போ கொதிச்சு தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகும், புரியுதா? கம்மியாகிற டைம்ல திருப்பி தண்ணி ஊற்றிடணும்.
அவ்வளோதான் அவ்வளோதான்,
ஆமாம், எத்தோ ஒரு ஒரு பீஸாக டேஸ்ட் பார்த்துட்டு காலி பண்ணிடணும்.
அப்படிதான் பண்ணணும்.
வேற என்ன பண்றது?
இந்த
ஒரு வழியா சிக்கனும் வாங்கிட்டு வந்த பிரியாணியும் வந்து டேஸ்ட் பார்க்க போகிறோம்.
அண்ணா
சிக்கன் எனக்கு தெரிஞ்சு பயங்கரமாக இல்லை, நான் அதெல்லாம் எடுக்க மாட்டேன்.
நான் வளர்த்துருந்து என்னால் சாப்பிட முடியாது. டேஸ்ட் பாரு, எடு
நீ சாப்பிடாத, நானே சாப்பிட்றேன் விடு.
இந்தா குடி, நானே கொடுக்குறேன் உனக்கு.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சிக்கனுக்கு பேர் வந்து நாங்கள் என்ன வச்சிருக்கிறோம் பார்த்தீங்கன்னா சுடுது
நல்லா இருக்குதா?
நல்லா பயங்கரமா வந்து சுடுது சிக்கனு.
டேஸ்ட் பாரு.
டேஸ்ட் லெக் பீஸ், நாட்டுக்கோழி லெக் பீஸ்.
நான் சாப்பிட மாட்டேன், நீங்களே சாப்பிடுங்கடா. இந்தா கட்ட.
வா,
நல்லா இருக்குதா? எப்படி இருக்குதா?
எப்படிண்ணா இருக்குதா?
ம், திட்டுக்கோழி அப்படிதான் இருக்கும்.
என்ன தெரியும் உங்க வீட்டில் தான் திடீர்னு வந்தா?
என் வீட்டில் நான் ஏன் திட்டு போறேன்? ஏதாலும் திறணும். வீடியோ பார்க்க பாக்குறியா? எல்லாம் அதெல்லாம் பிடிக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்துட்டோம். பையனை உட்கார வச்சு.
ஏய் எவனாவது அவன் வீட்டுல இருந்து வீடியோ பார்த்து வந்து அடி அடிக்க போறான்டா. டேய் டேய் கோழி தூக்கினா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்டா.
அதெல்லாம் ஒன்றாவதுண்ணா ஒரு மூணு நாள் லூஸ் மோஷன் ஆகும் தான்.
டேய் என்னடா சொல்ற?
ஆமாண்ணா, கழுவி கழுவி ஊத்துவாங்க,
ஒன்னு கோழி காணாம போய்க்குது, அவங்க கத்த மாட்டாங்க, திட்டுவானுங்க அவனுங்க.
டேய் என்னடா ஆசையா சாப்பிடலாம் இருந்த நீ வரும்போதெல்லாம் வந்து
அப்படிதான் இருக்கும்.
ஒண்ணும் இல்ல, டேப்லெட்.
ஏன் கோழி முந்திரி பதுப்பு பாதம் பதுப்பு போட்டு வளர்த்த அது இதுன்னு.
என் கோழியை நான் சாப்பிடுவேன், தோ கையில வச்சுக்கிட்டு பீஸா ரெடியா சாப்பிடலான்னு. திட்டு கோழிண்ணா எல்லாம் பிஸியா இருக்கிறாங்க பொங்கல் செலிப்ரேஷன்ல.
டேய் திருட்டு கோழி சாப்பிடுறது பெருசு இல்ல, வீடியோ பார்த்துட்டு வந்து கம்ப்ளைண்ட் குடுத்துற போறான்டா.
ஆ, அது அதனாலதான் நான் வந்து கோழி பிடிக்கிறத காட்டவே இல்லை.
ஏன்னா கோழியே காமிச்சாச்சே வீடியோல.
கோழி காமிச்சிட்டோம், அந்த மாதிரி ஆயிரம் கோழி இருக்கும், எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கும். கோழியை காமிச்சேன் நான். எந்த வீடு வீடை காமிச்சிட்டேன்டா.
டேய் எனக்கு இந்த கோழி வேணாம்டா,
நோ நோ ஒன்னும் ஆகுதுண்ணா.
ஓ சாப்பிடணும் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஒரு மூணு நாள் மூணு
லூஸ் மோஷன் ஆகும் அது இதுன்றே நீ.
அவங்க என்ன கழுவி கழுவி ஊத்துவாங்க, அவங்க போய் திரும்பி வந்து சாப்பிட்டுன்னு இருக்கிறோம்.
நாள்ண்ணா மூணு நாள் ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க திட்டுவாங்க, பச்சை பச்சை அவன் திருடிக்கின்னு போயிட்டான்.
என்னடா டேய் இது மாதிரி பண்ணிக்கிறீங்க டேய்.
ஏன்னா கிராமத்து சைடு இல்ல, முட்டை
திட்டு கோழியை தூக்கின்னு வந்து இப்படி காட்டுக்குள்ள வந்து செஞ்சு சாப்பிடறதுக்காக கூட்டின்னு வந்தீங்க.
முட்டை மாத்திரம் வைக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது.
இருக்கு.
டேய்
ஆ கண்டிப்பாடா. இருந்தா நான் சரி, நானும் இதோ இதோ நான் சாப்பிட்றேன் பாரு.
சரி நீ சாப்பிடு, முட்டை மந்திரம் நீயும் வாங்கிக்கோ, எனக்கு வேணாம், எனக்கு பிரியாணி போதும்டா டேய்.
ஆ செம்மையா இருக்குதுண்ணா.
ஓ சாப்பிடணும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சாப்பிடணும்,
ஆ ஒன்றா மூணு நாள்ண்ணா லூஸ் மோஷனு.
ஃப்ரெண்ட்ஸ் இந்த திருட்டுக்கும் எனக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது. இவனுக்கு எங்க போய் திருடிட்டு வந்தானு என்ன பண்ணானுங்கன்னு எனக்கு தெரியல. ஏதோ ஸ்டார்டிங்ல வீடியோ எடுத்து வச்சிருக்கிறானுங்க, அந்த வீடியோ எடிட் பண்ணும்போது தான் வந்து தெரியும்.
அதெல்லாம் ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லிட்டேன்.
தயவு செஞ்சு நீங்க யாருமே இது மாதிரி பண்ணாத. திருட்டு கோழி
திட்டுக்கோள் தான் டேஸ்ட்டு. என்ன மாதிரி தெரியுங்க, செம்ம டேஸ்ட்டு.
திருட்டு கோழி பண்ண இல்ல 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 டேஸ்டா தான் இருக்குது திருட்டு கோழி ஓகே தான்.
ம்
இப்போ வந்து என்னன்னா நான் திருடல, எனக்கு லூஸ் பண்ண
இல்ல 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 சாப்பிட்டு இல்ல,
சாப்பிட்டா எனக்கு தெரியாது, மறந்துடுங்க, டெலிட் பண்ணிருங்க இதெல்லாம்.
சாப்பிட்டாவே ஆகும் கண்டிப்பா. மூணு நாள்ரா, டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர்.
பார்த்துலாம் விடு.
இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணிடுறேன் நான் இதோட. இவனுங்க என்ன கதைன்னு தெரியல, போய் திருடின்னு வந்துட்டுக்கிறானுங்க. அடுத்து நீங்க ஜெயில தான் வந்து அடுத்த விளாக் பார்க்கணும் போல எனக்கு தெரிஞ்சு.
ஆனா உண்மையா டேஸ்டா இருக்குது. நல்லா டேஸ்டா இருக்குண்ணா.
அப்புறம் லூஸ் மோஷன் ஆயிடுச்சுன்னா எனக்கு தெரியாது, புடிச்சுன்னு வந்தது அவனுங்க தான், புரியுதுங்களா? அதெல்லாம் திட்டினாலோ முட்டை மந்திரம் வச்சாலும் அவனுங்களுக்கு தான் வரும். எனக்கு இப்போ வரைக்கும் திருட்டு கோழினா இது வந்து திருட்டு கோழினா எனக்கு தெரியாது. மாட்டை போறது நீங்க
சரி சரி பாத்துக்கலாம் போ. இறங்கிட்டோம், என்ன ஆகுதோ பாப்போம்.
இதை பாருங்க, யாராவது அந்த கோழியோட சொந்தக்காரங்க யாராவது பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு இதுக்கும் எனக்கும் அதுக்கு சம்பந்தமே கிடையாது.
இருக்கு சம்மந்தம் இருக்கு,
இந்த ரெண்டு பேர் மட்டும் தான் வந்து சம்பந்தமே. நான் வெறும் சாப்பிடுற ஆள் மட்டும்தான் சம்பந்தம் இருக்குது.
இருக்கு சம்மந்தம் இருக்கு.
இதோட உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல பாக்குறேன்.
கொக்கர கொக்கரக்கோ சேவலே, கொந்தளிக்கும் நெஞ்சிலே குத்து வாங்கும் நெஞ்சிலே அக்கறை காட்டினா தேவலே.
பாய்.
கொக்கரக்கோ கொக்கரக்கோ.